திரு ஜென்ராம், அதிமுக வாக்கு வங்கிக்கு ரெண்டு பேர் வலை வீசி இருக்கிறாங்க, யாருக்கு அதிக மீன் கிடைக்கும்?
யாரெல்லாம் வலை வீசிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்றீங்களோ அவங்களுக்கு விழுவதை விட வலை வீசாத தோற்றத்தில் இருக்கிறவங்களுக்கு தான் அதிகமாக போகும்.
ம்
தமிழ்மணி சார் வந்து வேறு சில காரணங்கள் சொன்னார். அது இல்லாமல் பொலிட்டிக்கல் ரீசன்ஸாகவே அதிமுகவுக்கு இன்று மிகப்பெரிய நெருக்கடியை கொடுக்கிறது பாரதிய ஜனதா கட்சி.
ம் ம்
பாரதிய ஜனதா கட்சி இரண்டாவது இடத்தை பிடிக்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்கு. அதிமுகவுக்கு நெருக்கடியை கொடுத்துட்டு இருக்குது. அந்த அவங்க திரும்ப பேசுவதற்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கக்கூடிய நிலையை அதிமுக தொண்டர்கள் விரும்பவில்லை.
ம்
அதனால டிஸ்டன்ஸ் செகண்டுன்னு சார் சொன்னாரு.
ம்
அதுக்கும் பின்னால இதே வழிய ஒரு சொல் இருந்தா அந்த இடத்துக்கு பாட்டாளி மக்கள் கட்சியா, பாட்டாளி மக்கள் கட்சியன்னு ஸ்பெசிஃபிக்கா இல்லை, பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியை அந்த அளவுக்கு தள்ளி கொண்டு போவதற்கு அதிமுக தொண்டர்கள் தயாராக இருப்பார்கள், இருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் பொலிட்டிக்கல் ரீசன்.
ம் ம்
அதுல நாம் தமிழருக்கு வாக்களிக்க முடியாததுக்கு காரணம் சொல்லிட்டாரு.
ம் ம்
திமுக அண்ணா திமுக இரண்டையும் என்ன பேசுறோம் அப்படின்னு தெரியாம,
ம் ம்
அதாவது நட்பு சக்திகளையும் எதிர் எதிரி சக்திகளையும் வகைப்படுத்த தெரியாத ஒரு வகையான பேச்சை பேசி எல்லாரையும்
சார் கைதட்டலுக்காக மட்டும்தான் சார் பேசுகிறாரு.
கை சார் அந்த ஒரு பேச்சை பேசி அரசியல் ரீதியாக மகிழ்த்து வரக்கூடியவர்களை கூட தன் பக்கம் வரவிடாம தள்ளி வச்சிடுறாரு அவரு அப்படிங்கிறது பார்க்கிறோம்.
ம் ம் சரி, ரெண்டு கேள்வி இருக்கு. முதல்ல ஒரு கருத்து சொன்னீங்கல்ல, எதிரிக்கு எதிரி நண்பன் அப்படிங்கிற அடிப்படையில தானே அதிமுக வாக்குகள் பாமகவுக்கோ இல்லை நாம் தமிழருக்கோ போகும், அது எப்படி திமுகவுக்கு வரும் அப்படிங்கிறது ஒன்று. ரெண்டாவது, செல்வி ஜெயலலிதா சமாதியும் அமரர் எம்ஜிஆர் சமாதியும் இடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லக்கூடியவருக்கு எப்படி அதிமுக வாக்குகள் போகும்னு அவர் இந்த கருத்தை வந்து ஒரு மூணு வருஷமா பேசிட்டு இருக்கிறாரு. போன வாரம் நடைபெற்ற கள்ளக்குறிச்சி விஷச்சாராய உண்ணாவிரதத்துல நேரடியா போய் நாம் தமிழர் ஆதரவு தெரிவிக்குது. அதை எடப்பாடி பழனிசாமி வரவேற்கிறாரு. ரெண்டு பேரும் பிறந்த நாள் வாழ்த்து உள்ளிட்ட சில சுமூகமான விஷயங்கள்ல ஒரு அணுக்கமான உறவை அப்பப்போ வெளிப்படுத்திக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அப்ப இதெல்லாம் வந்து ஓட்டு அவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகாதுன்ற முடிவுக்கு எப்படி வர முடியும்?
இதனால ஏதாவது எடப்பாடி அந்த சிலை இதை சமாதியை உடைக்கிறதை ஏற்றுக்கிட்டான்னு சொல்கிறீங்களா நீங்கள்?
நான் அப்படி சொல்லலைங்க, நான்
மன்னிச்சுக்கோங்க, it comes to the இல்லை இல்லை நீங்கள் சொல்கிறத சுற்றி உடைச்சா தான் சொல்கிறீங்க. நீங்கள் உணர்ந்துக்கங்க தயவு செஞ்சு சார்.
நான் கேட்குறேங்க.
ஒரு தமிழர் பண்பாடு, எனக்கு ஒரு டீ வாங்கி கொடுத்து நான் உங்களுக்கு டீ வாங்கி கொடுத்து வாங்கி கொடுப்பேன், அது ஒரு பண்பாடு.
ம்
அதோட நிறுத்திடணும் அதை.
ம் சரி.
இல்லை, இடைத்தேர்தல் நேரம் ஒருவர் எதற்காக என்னை வந்து சந்திக்கிறார் அப்படிங்கிறது வந்து எல்லா தலைவர்களுக்கும் தெரியும்.
ம் ம்
ஒரு அரசியல் தலைவரை இன்னொரு தலைவர் வந்து சந்திக்கிறார் அல்லது ஆதரவு தெரிவிக்கிறார்னா ஏன் தெரிவிக்கிறார், எந்த சூழல்ல அதை சொல்கிறார்ங்கிறது எல்லா தலைவர்களுக்கும் தெரியும்.
ம் ம்
அதனால நீங்க ஆதரவு கொடுக்குறேன்னு சொன்னா நன்றின்னு சொல்லுவோம், அதோட நிறுத்திக்குவோம். அதை தாண்டி அது நகரம்னு எதிர்பார்க்க முடியாது.
ம் ம்
அப்படியே போடுறதாக இருந்தாலும் திமுகவுக்கு போடுறவங்க, அதாவது வாக்களிக்க போகாமல் இருக்கிறவங்க, அதுக்கப்புறம் போய் நோட்டா போடுறவங்க, அதுக்கப்புறம் போய் திமுகவுக்கு போடுறவங்க, அதையும் தாண்டி யாராவது போடுறதுக்கு தயாராக இருக்கு, போடணும் அந்த இது அவ்வளவுக்கும் போட மாட்டேன்னு சொல்லி இருந்தாங்கன்னா அவங்க நாம் தமிழருக்கு போடுங்க, பாஜக அணிக்கு போடாதீங்க அப்படிங்கிற மெசேஜை கூட சொல்றது கூட அதனுடைய அந்த ஜெஸ்டருக்கான ரீசனாக இருக்க முடியும், இருக்கக்கூடும்.
ம் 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 ம்
அதனால அது அந்த சூழல் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றிங்கிறது தெளிவானதாகவும், இரண்டாவது இடத்துக்கு கூட உறுதியாக ஒருவர் வந்து விடுவார்னு சொல்ற நிலைமையில இருக்குதுன்னு நான் நினைக்கல.
ம் ம்
அந்த அந்த காம்பினேஷன் கூட மாற்றங்களுக்கு உட்பட்டதாகத்தான் நினைக்கிறேன்.
அது அது நம்ம ஒரு முன்முடிவுக்கு வந்துடுறோமா? ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்து பெண்ணாகரம் இடைத்தேர்தல் முடிவை நம்ம பார்த்தோம். பாட்டாளி மக்கள் கட்சி இரண்டாவது இடத்துக்கு வரக்கூடிய ஒரு நிலைமை இருந்தது. விக்கிரவாண்டியும் பாட்டாளி மக்கள் கட்சி வலுவாக இருக்கக்கூடியது. வன்னிய சமுதாய மக்கள் அங்கே கணிசமாக பெரும்பான்மை அளவில் இருக்கக்கூடிய ஒரு சமுதாயமாகவும் இருக்கிறாங்க. அவங்க சொல்றாங்க, இப்போ அன்புமணி ராமதாஸ் சொல்றாரு, நாம் பணத்திற்கு மயங்குபவர்களா? இந்த தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி வெற்றி பெற்றால் அடுத்த மாதமே பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு கிடைக்கும். இத்தேர்தலில் மனசாட்சியோடு நடந்து கொள்ளுங்கள் அப்படின்னு அவரு அதை பிச் பண்ணிக்கிட்டே இருக்காரு. இப்போ உங்களுக்கான ஒரே உரிமை குரல் பிரதிநிதி நாங்க தான், எங்களையும் கைவிட்டுறாதீங்க.
இந்த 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 இல்லை இந்த இடைத்தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி ஜெயிச்ச உடனே ஒரு மாதத்துக்குள்ள அல்லது ஆறு மாதத்துக்குள்ள இடஒதுக்கீடு வருங்கிற உத்தரவாதம் யார் கொடுக்கிறது?
நேத்து டாக்டர் ராமதாஸ் எழுதின கடிதத்தை கூட நீங்க பார்த்துருக்கலாம். ம் ம்
ஓட்டு போடுற ஒருத்தர் கூட அந்த ஸ்டேட்மெண்ட்டை நம்ப மாட்டாங்க.
ம்
எந்த விதத்துல நடக்கும் அது?
ம்
அவ்வளவு தூரம் எதுவும் தெரியாதவர்களாகவா அந்த தொகுதி வாக்காளர்கள் இருக்கிறாங்க?
ம்
இந்த ஸ்டேட்மெண்ட்டை ஒருவர் கூட ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க.
ம்
அது போக பெண்ணாகரத்தை நீங்க கோட் பண்ணீங்க, அது ஜெயலலிதா கலைஞர் இருந்த பீரியட்ல நடந்த தேர்தல்,
ம் ம் ம்
ஜெயலலிதா மூன்றாவது இடத்துக்கு போனாங்கங்கிறது உண்மைதான்.
ம்
அந்த தேர்தலில் அந்த அதை அதை ஒரு முன்னுதாரணமாக எடுத்துட்டு தான் அப்படி நடந்துடக்கூடாதுங்கிறதுனால அதிமுக ஒரு வேளை விலகி நிற்குதா அப்படிங்கிற விஷயங்களை முதல்ல சில நாட்கள் எல்லா ஊடகங்கள்லையும் பேசியாச்சு.
ம்
ஆனால் அப்படிலாம் அவர் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை.
ம்
இங்கே தெளிவாக இரண்டு மாதங்களுக்கு முன்னால் நடந்த மக்களவைத் தேர்தலில் கூட ரொம்ப தெளிவாக இரண்டாவது இடத்துல இருக்கிறாங்க.
ம்
அதனால இவங்க அந்த பிரச்சனை இல்லை. அவர் வந்து வேற ஒரு பெரிய கால்குலேஷன்ல ஏதோ செய்யறாருன்னு தான் நினைக்கிறேன்.
என்ன பெரிய கால்குலேஷன் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இவங்க நான் இல்லைன்னா நீங்க யாரும் நிற்கவே முடியாது இந்த இடத்துல. திமுக தான் ஃபோர்கான் கன்க்ளூஷன், பெரிய லெவல்ல அவங்க தான் வெற்றி பெறுவாங்க.
ம்
என்ன சார்ந்து இருக்கலன்னா நீங்க எல்லாம் பிக்சர்லேயே கிடையாது அப்படின்னு அவங்களுக்கு உணர்த்துவதற்காக கூட அவர் ஒதுங்கி நிற்கலாம்
ம் அப்படியான வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இருக்குன்னு நினைக்கிறேன்.
இல்லை இன்னொரு பக்கம் சொல்றாங்களே, பத்து தோல்வி பழனிசாமின்னு பேர் வந்துடும், அதுக்கு பயந்து போய் அவர் பின்தங்கி நிற்கிறாரு, பின்வாங்குறாரு அப்படின்னு.
அதாவது சமூகத்துல ஒருவருக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கு, அவர்கள் அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஊடக வெளிச்சம், இதையெல்லாம் வச்சு யாரையாவது ஆதாரமே இல்லாமல் இழிவுபடுத்தும் விதமாக பேசிக்கிட்டு இருக்கிறதன் மூலமாக மட்டுமே தன்னுடைய இருப்பை, அரசியல் இருப்பை வெளிக்காட்டி கொண்டு இருக்கிறவங்களுக்கு இப்படி தான் பேச முடியும். இந்த மாதிரி பேச்சை வேற யாராவது நேர் வகையாக அரசியல் பேசுறவங்க யாராவது இந்த மாதிரி பேசுறாங்களா? எதிர்த்தரப்பில் உண்டானவங்களா அவ்வளவு கேவலமாக ஒரு டேர்ம் போட்டு ஒரு முத்திரை குத்தி யாராவது பேசுறாங்களா? அரசியல் கருத்துக்களை அரசியல் கருத்துக்களாக பேசுறாங்க.
ம்
நீங்க இன்னைக்கு பத்து புள்ளி அஞ்சு சதவீதத்தை பத்தி பேசுறீங்க, ஆனா எம்பிசின்னு ஒரு கேட்டகரியை கொண்டு வந்து பிசிலேருந்து எம்பிசின்னு கொண்டு வந்து இருபது சதவீத இடஒதுக்கீட்டின் மூலமாக நீங்கள் முன்னேறுவதற்கு இருபது சதவீத இடஒதுக்கீடு காரணமாக இருந்தது.
ம்
அதை கொண்டு வந்தது கலைஞர், திமுக அரசு அப்படின்னு சொல்லி திமுக காரங்க வந்து ஃபேவரபிளா பாசிட்டிவா அவங்க கேம்பெயினை கொண்டு போறாங்க.
ம்
ஆனா இந்த பக்கத்துல அந்த மாதிரியான விஷயங்கள் எங்கேயாவது நடக்குதா?
ம்
இந்த பத்து தோ பத் பத்து தோல்வி பழனிசாமிங்கிற மாதிரியான புதிய முத்திரைகளை தான் பேசுறதுக்கு ஆர்வமா இருக்காங்க.
ம்
அதிமுக தோத்தே போகும், ஜெயக்குமாரும் முனுசாமியும் செய்தியாளர் சந்திப்பை நடத்திட்டு இருக்கிற வரைக்கும் அதிமுக தோத்தே தான் போகும், அவங்க ஒரு தட ஒரு பிரஸ் மீட் நடத்துனா எங்களுக்கு ஒரு சதவீதம் ஏறும், இந்த மாதிரி தான் பேசுறாங்களே தவிர ஒரு கான்கிரீட்டா குறிப்பாக அரசியல் ரீதியாக ஏதாவது கருத்தை முன் வச்சு பேசுறாங்களா?
ம் ம் ம்
அப்படி பேசாதவர்களுக்கு வந்து ஊடகங்கள்ல அதிகமாக வெளிச்சம் கிடைக்குதுங்கிறது தான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மோசமான சூழலாக பார்க்குறேன்.
இல்லை, அது திட்டமிட்ட வெளிச்சம் கிடையாது, அது இயல்பாக கூட நடந்திருக்கலாம். சரி, ஓகே, நன்றி. சரி, திரு ஜென்ராம் உங்களுடைய
ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டப்பேரவை தேர்தலில் எல்லா கட்சிகளும் ஒன்றாக நின்றது.
ம் ம்
தேமுதிக, பாரதிய ஜனதா, பாட்டாளி மக்கள் கட்சி, அதிமுக எல்லாம் சேர்ந்து தான் நின்னாங்க. அந்த சூழல்லையும் ஒன்பதாயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் தான் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில்.
புகழேந்தி ஜெயிச்சார். ம்
இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல்லையும் ரவிக்குமார் வந்து இங்கே ஏழாயிரம் ஓட்டு எட்டாயிரம் ஓட்டு கூடுதலாகத்தான் பெற்றிருக்கிறார். ஆனால் இப்போ வந்து அந்த கூட்டணி இல்லை, தனித்தனியாக நின்றாங்க. அதிமுக தனியாக நின்றே அந்த நெருக்க நெருக்கத்தை பெற்றிருக்கிறது.
ம் ம்
இப்போ அதிமுக ஃபீல்டில் இல்லாமல் இருக்கிறதுனால ரொம்ப இயல்பாக திமுகவுக்கு வாக்குகள் போவதற்கான அதிகம். அதிமுகவினுடைய ஹார்ட்கோர் எலமெண்ட்ஸை பற்றி நம்ம பேசிகிட்டு இருந்தோம்.
ம்
ஹார்ட்கோர் எலமெண்ட்ஸ் இல்லாமல் ஃப்ளக்சுவேட்டிங் ஓட்டர்ஸ் இருக்காங்கல்ல, அந்தந்த தேர்தலுக்கு தகுந்த மாதிரி அதிமுகவுக்கும் போடக்கூடியவர்கள், அங் அவங்களுக்கு அதிமுக இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்காக சாய்ஸ் வந்து திமுக தான்.
இல்லை, சீமானுக்கான வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி கலை ஒரு ஒரு நோட் கொடுக்குறாருல, அது எப்படி பார்க்குறீங்க?
அது அவருடைய விருப்பமாக இருக்கலாம், அது அவருடைய விருப்பமாக இருக்கலாம்.
ம்
அது அப்படிதான் நான் சொல்றதும் நடக்குதான்னு சொல்ல முடியாது, அவர் சொல்றதும் நடக்குதான்னு சொல்ல முடியாது.
ம்
ஆனா தொடர்ந்து seeman இந்த பகுதிகளில் போட்டியிட்டு கொண்டே தான் இருக்கிறார். அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அஞ்சு சதவீதம் வாங்கியிருக்கிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுலையும் பெரிய குறிப்பிட குறிப்பிடத்தக்க அளவுக்கு வாங்கலை.
ம்
அதனால அதை பழைய ரெக்கார்டையெல்லாம் வச்சு பார்க்கும்போதும் திமுக வந்து வலுவாக இருக்கு. நீங்க பாட்டாளி மக்கள் கட்சியை வட மாவட்டங்களில் வலிமையான கட்சியாக தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல அது இருந்த அணி தோத்துருக்குது மக்களவைத் தேர்தலில்.
ம்
இங்க ஒரு காம் ஒரு சீன் மாறி ரொம்ப காலம் ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட ஒரு பத்து இருபது வருடங்கள் வரைக்கும் ஆயிடுச்சுன்னு நான் நினைக்கிறேன்.
ம்
இங்க வட மாவட்டங்களில் திராவிட முன்னேற்ற கழகம் வித்து விசிகே பவர்ஃபுல்லான அணியாக இருக்கு.
இல்லை, அதுக்காக ஒரு ஒரு குறைந்தபட்சம் ஐந்து சதவீத வாக்கு வங்கி அவங்களுக்கு இருந்துக்கிட்டு தானே இருக்கு. அதை நீங்க மறுக்கிறீங்களா திரு ஜென்ராம்?
ஆ அதாவது first past the post system நம்ம தேர்தல் முறையில் அதிக வாக்குகளை பெறும் அணியாக திராவிட முன்னேற்ற கழகம், விடுதலை சிறுத்தைகள், congress இந்த அணி வந்து இருக்கு.
பாமகவுக்கு? ம் ம் இல்லை, நான் எப்படி கேட்குறேன்னா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவைத் தேர்தலோட இருபத்தி ரெண்டு தொகுதி சட்டமன்ற இடைத்தேர்தல் நடந்தது. அதில் எட்டில் ஜெயிச்சா தான் ஆட்சியை தக்க வைக்க முடியும். பதிமூணு திமுக ஜெயிக்குது, ஒன்பது அதிமுக ஜெயிக்குது. அதில் ஆறு இடங்கள் வட மாவட்டங்களை சேர்ந்த இடங்கள். அப்போ நம்ம இதே மாதிரி விவாதிச்சிருக்கிறோம், பாட்டாளி மக்கள் கட்சியோட கூட்டணி சேர்ந்ததால தான் அந்த வாக்குகள் அதிமுகவுக்கு விழுந்ததுனால தான் இந்த ஆட்சியே தப்பிச்சுது அப்படின்லாம் பேசியிருக்கிறோம். அப்போ ரொம்ப குறைவாக மதிப்பிடுற மாதிரியா?
மக்களவை தேர்தலோட சேர்ந்து நடந்த தேர்தல் தானே அது.
ஆமாம் ஆமாம்,
மக்களவை தேர்தலில் ஏன் ஒரு தொகுதி கூட ஜெயிக்க முடியல ஜெயிக்க முடியல அதுல அது அதுல அந்த தேர்தல் இருக்குல்ல, அந்த தினகரனை சார்ந்த டிஸ்குவாலிஃபிகேஷனுக்கு அப்புறம் வந்த இடைத்தேர்தல், அது வேற ஏதோ டீலாக நான் நினைக்கிறேன்.
ஜெயிக்கல இல்லை, உண்மைதானே? அப் ம் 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 ம்
அதை பத்தி இப்ப பேச வேண்டிய அவசியம் இல்லை, நடந்து முடிஞ்சு எவ்வளவோ காலம் ஆயிடுச்சு.
ம் ம் இல்லை, நான் ஏன் கேட்குறேன்னா, பாமக இன்னமும் அந்த வலுவான ஒரு ஒரு ஓட் பேங்கை இன்னும் கன்சால்டேட்டாக வச்சுருக்காங்களான்னு கேட்குறேன், அவ்வளோதான்.
வாக்குகள் அவர்களுக்கு விழக்கூடிய வாக்குகள் இருக்கும், அது ஐந்து சதவீத வாக்குகள் அவங்களுக்கு எப்பவும் விழுறது இருக்கும் இருக்கலாம்.
ம் ம் ம்
ஆனா அவங்க அணின்னு சொல்லி திரும்ப மேலே வரோம்னு சொல்றாங்கல்ல, அவங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பதினஞ்சு சதவீதம் pmk வாங்கியிருக்கிறாங்க, மூன்றாவது இடத்துல பதினஞ்சு சதவீதம் வாங்கியிருக்கிறாங்க. அதை ஒட்டி அதுலேருந்து இப்போ இந்த ஏடிஎம்கே போட்டியிடாமல் இருக்கிறதுனால கொஞ்சம் ஏடிஎம்கேக்கு வாக்களித்த வன்னியர்கள் ஒருவேளை அவர்களுக்கு அளிக்கலாம் அளிக்கலாம் அந்த அளவோடு தான் அது இருக்கும்.
ம் ம்
பதினஞ்சுலேருந்து இருபது சதவீத வாக்குகள் தான் அவங்க இந்த இந்த இதுலேயும் பெறுவாங்கன்னு நினைக்கிறேன்.
பெரிய மாற்றம் இருக்காதுன்னு.
பெரிய மாற்றம் இருக்காது.
ரைட்.